சினிமா படம், மெகா சீரியலோட நம்ம யூடியூப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாணம் பண்ணுறாங்க. ஒரு வாரம் என்ன பண்ணுறாங்க, யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்காக கல்யாணம் ஆயிடுச்சுன்றாங்க. ஒரு வாரம் கல்யாணம் ஆகலை, முடியலன்றாங்க. அதுக்கப்புறம் அதை எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃப்ராங்க்குன்றாங்க. இந்த வகையில் என்ன பண்ணுறாங்க, நல்ல பிரபலமான யூடியூபர்ஸு, இந்த டிக்டாக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வியூஸ் போகிற வரைக்கும் நல்லா நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இல்லை நானும் அவங்களும் பிரிஞ்சிட்டோம், சண்டை வந்துருச்சுன்றாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. அப்புறம் பார்த்தா ஒரே ஐடியில் வீடியோ போடுறாங்க. அதுக்கப்புறம் இதை விட ஹைலைட் என்னன்னா, இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிற ஒரு யூடியூபர்ஸ் பைலட் பவின்னு சொல்லிட்டு, நீங்கள் கூட அவங்களுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கலாம், அவங்க வீடியோவை ரெகுலராக பார்த்துருக்கலாம். அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ பைலட் பவி அவங்க தம்பி ஒருத்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் ஆகிடுச்சு, நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு வாரம் வீடியோவை போட்டு இல்லை இது ஃப்ராங்க்குன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையிலேயே கல்யாணம் ஆகிடுச்சு, நான் கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க. ஒரு வாரம் அவங்க அக்கா ஏற்றுக்கல, யாரும் பேசலை செய்யலைன்ட்டு வீடியோ போட்டாங்க. இப்போ ஒரு வாரம் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மூஞ்சியை மூடிக்கிட்டே வீடியோ போட்டாங்க. இப்போ மூஞ்சியை காட்டிட்டு எங்கள் மாமியார் வீட்டாரில் ஏற்றுக்கிட்டாங்க, மாமியார் வீட்டுக்கு போகிறேன்னு வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ உடனே என்ன பண்ணியிருக்காங்க, புரட்டாசியில் கல்யாணம் பண்ணக்கூடாது, மறுபடியும் ஒரு மாதம் கழித்து 40 நாள் கழித்து கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஏற்றுக்கலான்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வீடியோ போடுறாங்க. இது ஃப்ராங்கா இல்லை இது ஒரிஜினலான்னு ஒன்றும் தெரியல. இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா மெகா சீரியலவே மிஞ்சிருவாங்க போல இருக்குது. பெரிய பெரிய டைரக்டர் கூட இந்த அளவுக்கு கண்டென்ட் எழுதி படம் எடுக்க மாட்டாங்க. யூடியூப்பில் இப்போ என்னடானா சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாகி போச்சு. இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா பைலட் பவி ஒரிஜினல் கல்யாணமாக டூப்ளிகேட் கல்யாணமானு தெரியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹைலைட்டாக ஓடிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கல்யாணமாக என்னன்னு 40 நாள் கழித்து தான் தெரியும். அது வரைக்கும் இப்போ கல்யாணம் பண்ணதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் மறுபடியும் 40 நாள் கழித்து தாலி கட்டுவாங்களா, இல்லை கல்யாணம் வரவேற்பு வைப்பாங்களா, இல்லை 40 நாள் கழித்து இது எல்லாம் ஃப்ராங்க்குன்னு சொல்லுவாங்களான்னு தெரில. என்னவோ மக்களே, இந்த யூடியூப்பில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கிறாங்க. ஸோ பெரிய பெரிய நிறுவனம்லாம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் பணத்தை போட்டு முதலீடு போட்டு ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ என்னடானா வெறும் ஒரு 5000 10,000 கொடுத்து செல்ஃபோனை வாங்கினோம்னா யூடியூப்பை ஓப்பன் பண்ணலாம். இந்த மாதிரி புதுசு புதுசாக கண்டென்ட்டை பார்த்தோம்னா லட்சக்கணக்கில் வியூஸ் போட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாகி போச்சு சம்பாதிக்கிறது. ஸோ இன்றைக்கி பைலட் பவி ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. 40 நாள் கழித்து பார்ப்போம், அது ஒரிஜினல் கல்யாணமா இல்லை டூப்ளிகேட் கல்யாணமானு இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு பார்த்துட்டு ஒரு பதிவை போடுறேன். நன்றி, வணக்கம்.